ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தமிழ்லைனில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் panipuri சேலஞ்ச் வீடியோ தான் பண்ண போகிறோம். 50 panipuri வச்சு நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். அந்த சேலஞ்சில் யார் வின் பண்ணுறாங்கன்னு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலை லைக் பண்ணிடுங்க. கைஸ், நாங்கள் panipuri சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். அதில் வந்துட்டு யார் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்துட்டு யார் வந்து அந்த சேலஞ்சில் இருந்து ஜெயிக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறோம். அது என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. அது வீடியோ கடைசியில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி யார் இந்த மொத்தம் எங்கிட்ட 50 panipuri இருக்குது. அவங்களுக்கு 25, எனக்கு 25. யார் அதை சாப்பிட்றாங்க, இது வீட்டிலே மேக் பண்ண panipuri தான், எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நம்ம சேலஞ்சுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நல்லா வீட்டில் பண்ணனால மொறுமொறுனே இருக்குது. ஆனியன் வச்சுருக்கோம், உருளைக்கிழங்கும் வச்சுருக்கோம். மேடம் ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
வீட்டில் செஞ்சனால எல்லாமே நல்லா இருக்குது. காரம்லாம் சூப்பராக இருக்குது, ரசமும் நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி செஞ்சாலே நல்லாயிருக்கும். மேடம் அடுத்தடுத்து போயிட்டு இருக்காங்க. மேடம் டக்கு டக்குன்னு சாப்பிட்றாங்க, நம்மளும் டக்கு டக்குன்னு சாப்பிடணும். நம்ம பேசிகிட்டே இருந்தாலும் அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம தான் பனிஷ்மெண்ட் வாங்கணும். பொறுமை பொறுமை. ரசம்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஏதாவது சொல்லுங்கள், ஏன் சைலண்டாக சாப்பிட்றத மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க போல. நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க போல.
இல்லை, எனக்கு தான் நிறையா இருக்கு மணிக்கு.
ம்.
எனக்கு தான் நிறையா இருக்கு மணிக்கு. ஒரு வேளை நான் தோத்துருவோமோ? அது நான் மதியம் வேறு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டோமா, அதனால கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சாப்பாடு சாப்பிடாம சாப்பிட்டா ஈஸியாக சாப்பிட்றலாம். கொஞ்சம் காரமாக தான் இருக்குது சாப்பிட சாப்பிட. இன்னும் அந்த பிளேட்டில் 5 தான் இருக்குது. இன்னும் நம்ம பிளேட்டில் நிறைய இருக்குது.
என்னாச்சு, சாப்பிட முடியலையா? இன்னும் ரெண்டு தான் இருக்கே, மொத்தம் நாலு இருக்கு. வாங்க வேகமாக சாப்பிடலாம். ஆகுது, முடிஞ்சிருச்சு. நானும் சாப்பிட்டேன், ரெண்டு பேரும் ஈக்குவலாக சாப்பிட்ருக்கோம். ஆனால் ஒரு ஒரு செகண்ட் முன்னாடி முழுங்கிட்டாங்க, நான் அதுக்கப்புறம் முழுங்கிறேன். நம்ம சேலஞ்சில் நான் ஒரு செகண்ட் பின்னாடி முழுங்கிட்டேன். அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் எனக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆனால் ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். வாங்க அந்த பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். கட் பண்ணிட்டு
நான் வந்து சேலஞ்சில் வின் பண்ணிட்டேன். அவங்க ஒரு நிமிஷம் லேட்டாக வின் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட், மீசை வரைஞ்சி லிப்ஸ்டிக் போட்டு விட போகிறோம்.
லேசாக சாப்பிட்டதுக்காண்டி அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தர போகிறாங்களா, மீசை வரைஞ்சி விட போகிறாங்களா, என்ன லிப்ஸ்டிக்காக போட போகிறாங்களா, என்ன பண்ணி வைக்கிறாங்க வாங்க பார்க்கலாம். சிரிக்காம போடு போடு, கட் பண்ணி. போடுமா. ரொம்ப லேசாக போட்டா போதும்.
சுருக்கல.
சுருட்டணுமா? சுருட்டுறதுக்கு இது என்ன இம்சை? அது நீ நான் உங்களுக்கு சுருட்டுறதுக்கு
எவ்வளோ.
போடுங்க. இதெல்லாம் கட் பண்ண முடியுமா? ஓ, வெளியில திட்டுறாங்க.
நம்ம சேலஞ்சில் ஒரே ஒரு செகண்ட் தோற்று போனதுக்கு இங்கே பாருங்கள் மக்களே, இவங்க பண்ண மேக்கப்பை. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்ச பனிஷ்மெண்ட். நெக்ஸ்ட்டு என்ன நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதிலே வந்துட்டு இந்த சேனலில் வர இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். லைக் தட்டி விட்டு subscribe பண்ணாதவங்க நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.